அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க பட்டுக்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஒரு கதையை பற்றி உங்ககிட்ட சொல்லலான்னு தான் ஓடி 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 வந்தேன். என்னன்னு கேட்குறீங்களா? புத்தகத்தோட பேர் தங்கப்பெண் சொன்ன கதை. யார் எழுதுனாங்க? ஆஹா, மழலை கலைஞர் சாய் மகஸ்ரீ கவின்குமார் ஐந்து வயது எழுத்தாளராக இருக்கும்போது எழுதியிருக்காங்களே. ஆஹா, அரிசியோட கவலை. ம் ஒரு மனுஷனுக்கு ஆயிரத்தெட்டு கவலை. இதில் அரிசியின் கவலையாமுங்க தலைப்பு. அரிசிக்கு என்னங்க கவலை இருக்க போது? ஆ கேட்போமா அப்படின்னு ஒரு குட்டி பொண்ணோட வீட்டுக்குள்ள ஒரே முணுங்கல் சத்தம், அழுக சத்தம் கேட்டுடுச்சு. அந்த சிறுமி எங்க அந்த சத்தம் கேக்குது? வீடு முழுக்க தேடி தேடி பார்க்குறா. வீட்டில் எல்லா இடத்துலையும் தொலாவி தொலாவி பார்க்குறா. ம் கடைசியாக போனாங்க அடுப்பங்கரைக்கு. அங்கதான் குப்பை தொட்டிக்கிட்டே தான் அந்த சத்தம் கேட்டிருக்கு. அந்த குப்பை தொட்டி கீழே குனிஞ்சு பார்க்குறா. பிரியாணியோட ஒரே ஒரு பருக்கை அழுதுகிட்டே இருக்கு. இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பாருங்களேன். பாவம், இது எதுக்கு அழுகுதுன்னு தெரில. அடியே சோரே, ஏண்டி அலற, அப்படி என்னடி உனக்கு பிரச்சனைன்னு கேட்டிருக்கா. அதுக்கு அந்த சோறு என்னன்னு சொல்ல நான் அப்படின்னு நான் நான் அப்படின்னு திரும்பி அழுகுதுங்க. ஐயோயோ, அழுவாத சோறு அழுவாத சோறு, சொன்னதை கேளு சொன்னதை கேளு, என்ன வேணும்னு சொல்லு, நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த குட்டி பொண்ணு. ம் உடனே அந்த சோறு தன்னோட கண்ணை தொடச்சிக்கிட்டு பேச ஆரம்பிச்சிச்சான். நான் ஒன்றும் எனக்காக அழுவலை, என்னை இப்படி ஒரு ருசியான சோறா கொண்டு வந்தவங்கள நினச்சி தான் அழுகுறேன். என்ன, உன்னைய உருவாக்குனவங்கள பத்தியா நீ அலற? ஆமாம், என்னை விவசாயிங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முதல்ல உருவாக்குனாங்க தெரியுமா? எப்படி உருவாக்குனாங்க சோறு எனக்கும் சொல்லு, நான் அதை கேட்குறேன். சரி குட்டி பெண்ணே, நான் உனக்கு மட்டும் சொல்கிறேன் கேளு.
இந்த விவசாயிங்க எல்லாம் வயலில் நிறைய கஷ்டப்பட்டு பணம் செலவு பண்ணி தான் எங்களை உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லை, விதை நெல்லை தெளித்து நாற்று நட்டு தண்ணி பாய்ச்சி உரம் போட்டு முளைக்க விட்டு நெல் நிறைய காய்ச்ச பிறகு அதை அறுத்து பெரிய மரக்கட்டை, அப்படி இல்லைன்னா பெரிய கருங்கல்லில் அடித்து நெல்லை மட்டும் எடுத்து அவிச்சு காய வச்சு இயந்திரத்தில் போட்டு அரிசியை எடுத்து வர்றதுக்குள்ள எவ்வளோ வேலை தெரியுமா? அது மட்டும் இல்லை குட்டி பொண்ணு, இந்த அரிசியை கடையிலேருந்து வாங்குறதுக்குள்ள உங்கள் அப்பா நாள் முழுக்க நிறைய வேலை செஞ்சு பணம் கொண்டு வந்தாதானே இந்த அரிசியை வாங்க முடியும். உங்கள் அப்பா அரிசி கூடவே நிறைய காய்கறி, மிளகாய், வெங்காயம் இது போல் நிறைய மளிகை பொருட்களை வாங்குவதற்கும் நிறைய கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் கொடுத்து தானே வாங்கிட்டு வராங்க. அது மட்டுமா, உன்னோட அம்மா அதை சமைக்க நிறைய நேரம் வேலை செய்யணும். அதுலேயும் என்னை போல் பிரியாணி சோறா சமைக்கணும்னா இன்னும் நிறைய நிறைய வேலை இருக்கும் தெரியுமா உனக்கு? இப்படியெல்லாம் நிறைய பேர் உழைச்சா தானே நான் அரிசியாக வெளியில் வர முடியும். அப்படி வந்த என்னைய நீங்கள்லாம் வீணாகுறீங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அழுவாம இருக்க முடியும்? அதுதான் நான் அந்த குப்பை தொட்டி ஓரமாக உட்காந்து என்னைய போட்டு வச்சிருக்காங்கன்னு என்னை யாருமே சாப்பிடல அப்படின்னு தான் நான் அழுவதற்கான காரணத்தை சொல்லி தேம்பி தேம்பி அழுறது அந்த சோறு. அட இவ்வளவுதானா, இதுக்காகவா நீ அழுற? அழுவாத, கண்ணை தடைச்சிக்க சோறு, கவலைப்படாத, நான் உன்னை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணு குப்பை தொட்டி ஓரமாக இருந்த அந்த சோறை கையில் எடுத்து தண்ணியில் கழுவிட்டு அவளோட வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டாளாம். சோறு சந்தோஷமா அந்த குட்டி பொண்ணோட வயிற்றுக்குள்ள போய் சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சா. மிகவும் மகிழ்ச்சி கிடந்துச்சா. பார்த்தீங்களா, அரிசி எவ்வளோ கவலைப்படுது. அப்புறம் ஏங்க சோத்தை நீங்கள் எல்லாரும் ரொம்ப விரயம் பண்ணுறீங்க? வேஸ்ட் பண்ணாதீங்க, நல்லா சாப்பிடுங்க, தேவையானதை வாங்கிக்கோங்க, தேவையில்லாத வேணான்னு சொல்லிடுங்க. பந்தியில் கூட நீங்கள் அப்படித்தான் செய்யணும். ஏன்னா பல பேரோட உழைப்பு வீணாவே போகக்கூடாது. என்ன குட்டீஸ், புரிஞ்சிச்சா? இந்த கதையை சொன்ன சாய் மகஸ்ரீக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோமா? நன்றி.